ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one seven seventeen, ஸ்லோகம் நம்பர் ஃபைவ். முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அசாஸ்திரவிஹிதம் கோரம் தப்யந்தே யே தபோஜனாः தம்பாஹங்கார சம்யுக்தாः காமராக பலான்விதாः. பதச்சேதம், ஒரே ஒரு பதச்சேதம் இருக்குது. தம்பாஹங்கார. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுதுங்கோ. தம்ப அகங்கார சம்யுக்தா, கர்வமும் அகங்காரமும் உடைய. காம ராக பலான்விதாக, காமமும் ஆசையும் தீவிரமாக செயல்படுகின்ற. ஏ ஜனாக, எந்த மனிதர்கள். அசாஸ்திர விகிதம், சாஸ்திரத்தில் விதிக்கப்படாத. கோரம், கோரமான. தபக, தவத்தை. தப்யந்தே, செய்கிறார்களோ. அவர்கள் அசுர வழியில் செயல்படுபவர்கள் ஆவர். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். கர்வமும் அகங்காரமும் உடைய, காமமும் ஆசையும் தீவிரமாக செயல்படுகின்ற எந்த மனிதர்கள் சாஸ்திரத்தில் விதிக்கப்படாத கோரமான தவத்தை செய்கிறார்களோ அவர்கள் அசுர வழியில் செயல்படுபவர்கள் ஆவர். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள், அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.